ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Grinder அன்பாக்ஸ் பண்ணோம்ல, இந்த கிரைண்டரில் வந்து தேங்காய் திருவுறதை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கலை, அண்டு சப்பாத்தி பண்ணுறதையும் காமிக்கலை, அது ஒரு நாள் காமிக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் திருவ போகிறேன். ஸோ வந்து எங்கள் அம்மா வந்து இந்த என்ன வச்சுருக்காங்க, ஆ பாசிப்பருப்பு சுண்டல் வச்சுருக்காங்க. இதுக்கு தேங்காய் திருவி போடணும். ஸோ இந்த தேங்காய் திருவுறதுக்காக இப்போ வந்து நான் நம்ம வாங்கியிருக்க புது கிரைண்டரில் தேங்காய் திருவ போகிறோம். ஸோ உங்களுக்கு காமிச்சு திருகிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கிரைண்டர் கல் எடுத்து கீழே வச்சுருவோம். ஆக்சுவலாக அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் திருவுறதை இப்படி மேலே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிடையாது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கிரைண்டரை எடுத்துடணும், இந்த கல்லை எடுத்துடணும். கல்லை எடுத்து கீழே வச்சுட்டு ஓகே, ஸோ இதில் இதில் இப்படி ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த தேங்காய் திருவுறதை அப்படி உள்ளே வச்சு அப்படி ஓப்பன் பண்ணிட்டோம்னா அப்படி செட் ஆயிரும். ஓகேவா? செட் ஆயிடுச்சா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னா, அப்படி போட்டுட்டு அப்படி தேங்காய் தேங்காய் எடுத்துட்டு நம்மளோட இந்த கிரைண்டரில் தேங்காய் திருவும் போது மாடரேட் ப்ரெஷர் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து தேங்காவை ப்ராப்பராக கிரேட் பண்ணி எடுக்க முடியும். ஸோ தேங்காய் திருவுறது வந்து கொஞ்சம் ஹை ப்ரெஷர் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே உள்ள மோட்டர் இருக்குது பார்த்தீங்களா, என்ன தான் அது four hundred watts four hundred ஆர்பிஎம்க்கு மேலே பவர் இருந்தாலும் இதை வந்து மைல்டாக அப்ளை பண்ணுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். இதில் மேட்ருன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய தேங்காய் பூ போய் நின்று. இந்த தேங்காவை நான் திருவும் போத ஃபஸ்ட் டைம் நான் திருவுறனால ஒரே சைடாக வச்சு அழுத்திட்டேன். ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுக்கல. ஆனாலுமே ஒரே சைடாக வச்சு அழுத்தினால என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நேரத்தில் தேங்காய் வந்து கருப்பு கலராக வந்துருச்சு. என்னன்னு த திருப்பி பார்த்தா தேங்காவோட ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு திருவிக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்ன பண்ணேன்னா, எடுத்து தேங்காவோட சைடில் வச்சு அப்படியே சுற்றி வர சைடு சைடாக வச்சு திருப்பினேன், ஐ மீன் திருவுனேன்.
அப்பா அம்மா கொஞ்சம் எங்கள் அப்பாவை திட்டாதீங்க.
இப்போ வந்து சுண்டல் வந்துருச்சு ரெடியாக. ஸோ வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுண்டலில் போட்டு இன்றைக்கி காலையில் வந்து உப்புமா, அதாவது கோதுமை உப்புமா கிடையாது, ரவை உப்புமா. ஆக்சுவலாக ரவை உப்புமா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரவா உப்புமாவோடு சேர்த்து இந்த சுண்டல், தேங்காய் பூ, ரவை உப்புமா போட்டு சூப்பராக ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். உப்பு இல்லைம்மா.
எதுல உப்பு இல்ல?
சுண்டல்ல கொஞ்சம் தான் போட்டிருப்பேன்.
இல்லவே இல்லை. உப்புமா கொஞ்சம். இந்த சின்ன வயசுலேயே நம்மளுக்கு ப்ரெஷர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால மோஸ்ட்லி உப்பு வந்து போடுறது ரொம்ப கம்மியாக தான் போடுவாங்க. அதனால நான் மோஸ்ட்லி உப்பு போடாமல் சாப்பிட பழகிட்டேன். பட் இந்த உப்புமாவை உப்பு இல்லாமல் சாப்பிட முடியாது.